கதை தான் முக்கியம். கதைக்கு என்ன செலவு பண்ணணுமோ அதை பண்ணணும். ஹீரோவுக்கு செலவு பண்ணீங்கன்னா போட்டுக்கோ. பல பெரிய படம் கோடிக்கணக்கான செலவு பண்ண. நான் எந்த படம்லாம் சொல்ல, பொதுவாக சொல்றேன். இல்லை நான் சொல்ல அது ஏன்னா ரொம்ப வம்புப்பா. ரெண்டு ரெண்டு ஆ நீ வா வான்னு வாய் திறந்து நீ அதுல சத்தியம் இந்த படம் வெற்றி பெறும். நீங்க தமிழ் சினிமாவுக்கு வேணும். இது ஃபெயிலியர் ஆச்சுன்னா தமிழ் சினிமா உங்களை இழந்ததுன்னு அர்த்தம் ஆகாது. நிச்சயம். என்ன ட்ரெய்லர் பார்த்தோம், திருப்தியா இருந்தது. மணி மணிமூர்த்தி டைரக்டர் ரொம்ப திருப்தியா இருந்தது, எந்த குறையும் இல்லை. மியூசிக் பிரமாதம். அந்த கோயில் திருவிழா சாங் நீங்க எங்க போயிருப்பீங்க, என்ன அழகா எடுத்திருந்தாங்க. நீங்க செட் பண்ணி பண்ணா கூட அப்படி பண்ண முடியாது. பார்க்க அழகா அழகா ஏதோ மக்களை இவங்க தமிழ் நேச்சுரா நேச்சுரா ஏதோ வரிசையை பார்த்தா ஷாபம் டாப் ஆங்கிள் அவ்வளவு அழகா இருந்தது. அதோட ஒரு இஸ்லாமிய சகோதர திருமணம் காட்டினீங்களா டைரக்டர். இந்து, கிறிஸ்டியன், முஸ்லீம் மற்றும் சில மதங்கள் அத்தனையும் எம்மதமும் நமக்கு சம்மதம். கடவுள்களும் இல்லை அவதாரங்களும் நல்ல விஷயம், மனிதர்களும் வாழ்வதற்கு தேவையான அத்தனை நல்ல விஷயம் சொல்லியிருக்காங்க. எதை விட நல்லா இருக்குமோ அதை எடுத்துங்க. ரொம்ப நல்லா பேசு. ஒரு ப்ரொடியூசர் என்ன பண்ணணும், டைரக்டர் என்ன பண்ணணும் என்பதை ரொம்ப ஷார்ட்டாக அழகாக சொன்னேன். கதை தான் முக்கியம். கதைக்கு என்ன செலவு பண்ணணுமோ அதை பண்ணணும். ஹீரோவுக்கு செலவு பண்ணீங்கன்னா போட்டுக்கோ. ஹீரோ ஹீரோயினுக்காக நீ செலவு பண்ணணும்னு வச்சுக்கோ, கதை இல்லாம நீ காலி. அவங்க இருப்பாங்க, அவங்க நல்லா இருப்பாங்க. நாலு ஏமாளி அடுத்து அவங்க கதவை தட்ட போறான். ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் தான் ஏமாளிங்க. நடுத்தருக்கு வந்துட்டு இருக்கான் நூற்றுக்கணக்கான ப்ரொடியூசர். இப்ப முந்நூறு நானூறு படங்களை ரிலீஸ் பண்ண முடியல, வியாபாரம் இல்லை, தியேட்டர் கிடைக்கல. மனம் நிறைந்து வாழ்த்துறேன், இது நல்லா போகும். ஏன்னா இப்ப சின்ன படங்கள் ஓடுவதற்கான நேரம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பல சின்ன படங்கள் பெரிய படம் ஆயிடுச்சு. மக்கள் நல்ல கதை இருந்தா போதும் உள்ள போறாங்க. ஹீரோ ஹீரோயின் எல்லாம் கொஞ்ச நாளைக்கு முன்னால இருந்தது, ஆனா இப்ப ஒதுக்கிட்டாங்க. இப்ப பாருங்க, இந்த ஒரு வருஷத்துல பல பெரிய படம் கோடிக்கணக்கான செலவு படம். நான் எந்த படம்லாம் சொல்ல, பொதுவா சொல்றேன். இல்லை நான் சொல்ல அது ஏன்னா ரொம்ப வம்புப்பா.
சில பல பல கோடி படங்கள்லாம் இப்போ காணும், வருத்தப்படுறாங்க, ப்ரொடியூசர் லாஸ் ஆகுறான். அதான் எனக்கு பெரிய வருத்தம். சின்ன படங்கள்லாம் பெரிய படமாயிருக்கு. இந்த வாழைன்னு ஒரு படம் நல்லா போச்சு. இப்ப ரப்பர் பந்து, ரப்பர் பந்தை பெருசாக்கிட்டாங்க. ரெண்டு ரெண்டு ஆ நீ வா வான்னு வாய்த்தாங்க. நீ அதுல என்ன தெரியல, நான் படம் பார்க்கல. பட் படம் நல்லா போய் ப்ரொடியூசர் லாஸ் ஆகாம இருந்தா நல்லது. அதுல பல பேர் பத்திரிகை நண்பர்களை காரணம் சொல்றாங்க, இந்த படம் ஃபெயிலியருக்கு விமர்சனங்கள் வித்தியாசமா எழுதுதான் காரணம் என்று சொல்றாங்க. அதெல்லாம் இல்லை. விமர்சனங்கள் படத்துடைய வளர்ச்சிக்கு கொஞ்சம் உதவிதான், இல்லைன்னு இல்லை, விமர்சனம் வேணும். அதனால்தான் இந்த சகோதரர்கள்லாம் அழைத்து இந்த ஆடியோ ஃபங்க்ஷன் நடத்தி அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்து அவங்க இப்போ ப்ரொடியூசர் ஹெல்ப் பண்ண படத்தை ப்ரொமோட் பண்ண போறீங்க. இது நல்லது இருக்கிறதா நல்லதா எழுதுங்க, குறை இருந்தா குறைவா எழுதுங்க. செலவு எத்தனை கோடி என்பதாலும் அல்ல, அதில் எவ்வளவு கதை இருந்தது, அந்த கதையை எவ்வளவு சிக்கனாக அழகாக எடுத்து சொன்னீர்கள். நம்முடைய பேரரசு விஜய் வச்சு வெற்றி படங்கள் அது அஞ்சு கோடியோ பத்து கோடியோ இருபது கோடி, ஒரு ஹீரோ ஒன்பது ப்ரொடியூசர் கிட்ட வர குறைய எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் அட்வான்ஸ் வாங்கியிருக்காரு. அட்வான்ஸ் யாருக்குமே படம் இல்லை. சிலருக்கு படத்தை பாதி முடிச்சுட்டு ஒரு படத்தை இந்தியில பணம் அதிகமாக கொடுத்தாங்கன்னு இந்திய நடிக்க போயிட்டார். அந்த ப்ரொடியூசர் கதி என்ன, எவ்வளவு வட்டிக்கு வாங்கியிருப்பாரு? கொஞ்சமாவது மனசு வேண்டாமா? நீங்க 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 படம் எடுக்க அவங்கள அவங்களும் படம் எடுக்கிறாங்க. படம் எடுத்து லாஸ் ஆகி அந்த கடன் அடைக்க மூணு படம் நடிச்சிங்க. எழுதுங்கள், நல்லதை எழுதுங்கள், குறைகளை கொஞ்சம் குறைத்து எழுதுங்கள். ப்ரொடியூசர் எந்த வகையிலும் பாதிக்கக்கூடாது. உங்களுக்கு யாரும் அட்வைஸ் பண்ணணும்னு அவசியமே இல்லை. உங்களை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது. பத்திரிகை சுதந்திரம் என்பது யாரும் விலங்கு போட்டு மாட்ட முடியாது. நம்ம மனசாட்சி தான், உங்க மனசாட்சி தான். அதுவும் சின்ன படங்களுக்கு நீங்க நல்லாவே எழுதுறீங்க, நல்லாவே ப்ரமோட் பண்றீங்க. உங்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றி.